திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் ஐம்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் பண் பழம்பஞ்சுரம், தலம் திரு ஆலங்காடு, திருச்சிற்றம்பலம். முத்தா முத்தி தரவல்ல முகிழ்மென் முளையாளுமை பங்கா சித்தா சித்தித்திரம் காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழைய நூர் மேய அத்தாலங்காடாவுன் அடியார்கடியேனாவேனே. பொய்யே செய்து புறம் புறமே திரிவேன் தன்னை போகாமே மெய்யே வந்து இங்கு எனையாண்ட மெய்யா மெய்யர் மெய் பொருளே பையாடு அரவம் மறை கசைத்த பரமா பழைய நூர்மேய ஐயாலங்காடாவும் அடியார் கடியேனாவேனே. தூண்டா விளக்கின் நச்சோதி தொழுவார் தங்கள் துயர் தீர்ப்பாய் பூண்டாய் எலும்பை புறம் மூன்றும் பொடியா செற்ற புண்ணியனே பாண்டாள் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழையனூர் மேய ஆண்டாலங்காடாவும் அடியார் கடியேனாவேனே. மறிநேருன் கண் மடநல்லார் வலையில் பட்டு மதிமயங்கி அறிவே அழிந்தேன் ஐயா நான் மையார் கண்டம் உடையானே பரியா வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழையனூர் மேய அறிவே ஆலங்காடாவும் அடியார் கடியேனாவேனே. வேலங்காடு தடங்கண்ணார் வலையுட்பட்டுன் நெறி மறந்து மாலங்காடி மறந்தொழிந்தேன் மணியே முத்தே மரகதமே பாலங்காடி நெய்யாடி படர்புன் சடையாய் பழைய நூர் ஆலங்காடா உன்னுடைய அடியார் கடியேன் நாவேனே.
என்னார் தங்கள் எயிலெய்த என் தாயந்தை பெருமானே கண்ணாய் உலகங்காக்கின்ற கருத்தாதிருத்தலாகாதாய் பண்ணார் இசைகள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழைய நூர் அண்ணாலங்காடாவும் அடியார்க்கடியேன் நாவேனே. வண்டார்குழலி உமை நங்கை பங்கா கங்கை மணவாளா விண்டார் புறங்கள் எரி செய்த விடையாய் வேத நெறியானே. பண்டாள் வினைகள் பல தீர்க்கும் பரம பழைய நூர்மேய அண்டாலங்காடாவும் அடியார்க்கடியேன் நாவேனே. பேழ்வாயரவின் அனையானும் பெரிய மலர் மேல் உறைவானும் தாழாதுந்தன் சரண் பணிய தழலாய் நின்ற தத்துவனே. பாழாம் வினைகள் அவை தீர்க்கும் பரம பழைய நூர் தன்னை ஆழ்வாயாலங்காடாவும் அடியார்க்கடியேன் நாவேனே. எம்மானிந்தை மூத்தப்பன் ஏழில் படிகாள் எமையாண்ட பெம்மான் ஈம புறங்காட்டில் பேயோடாடல் புரிவானே. பண்மாமலர்கள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழைய நூர் அம்மாலங்காடாவும் அடியார்க்கடியேன் நாவேனே. பத்தர் சித்தர் பலர் ஏத்தும் பரமன் பழைய நூர்மேய அத்தன்னாலங்காடன் தன் அடிமை திறமே அன்பாகி சித்தர் சித்தம் வைத்த புகழ் சிறுவன் நூறன் உன் தமிழ்கள் பத்தும் பாடி ஆடுவார் பரமநடியே பணிவாரே. திருச்சிற்றம்பலம். அம்மை வண்டார்குழலி தேவி உடனுரை சுவாமி ஊர்த்த தாண்டவர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.